அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வந்துங்க, எதுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு கணக்காக செலவு பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? கஷ்டமே பட மாட்டாங்க வாழ்க்கையில். ரொம்ப சாதாரண நிலையிலேருந்து மிக உயர்ந்த நிலைமைக்கு வந்துடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எதுக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வர முடியும். அதே மாதிரி எதுக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த நேரத்தை மேலாண்மை செய்யக்கூடியவர்கள். இந்த நேர மேலாண்மை அப்படிங்கிறதுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அது தெரியாமல் போகும்போது தான் நம்ம நேரம் இல்லை, எனக்கு வந்து யோகா பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு எதுக்குமே நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது நேரம் இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணணுங்கிறத நாம் அறியாதது தான். முன்னால் காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்த நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இப்போது பழைய விஷயங்களை சொன்னால் யாரும் அவ்வளோ விரும்பி எல்லாம் கேட்கறது கிடையாது. அதனால் அந்த விஷயங்கள் பதிவு செய்யப்படாமலேயே போய்விடுகின்றன. ஆனால் நீங்கள்லாம் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் சரி உங்கள் மூலமாக நம்ம சொல்லி வைக்கலாமே அப்படின்னுட்டு. முன்னாலெல்லாங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோடை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வந்து வத்தல் போடுறது, வடகம் போடுறது, இந்த தாளிக்கிற வடகம் போடுறது, புளி அரிஞ்சு வைக்கிறது, மிளகா காய வச்சு வைக்கிறது, மிளகா பொடி பண்ணி வைக்கிறது, இடியாப்ப மாவு பிசைஞ்சு அரைச்சி வைக்கிறது, புட்டு மாவு பிச அரைச்சி வைக்கிறது, புளி மிளகா போட்டு வைக்கிறது, கத்திரி வத்த, மாங்காய் வத்தல், அந்த வத்தல்லாம் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். தொடர்ந்து எல்லா வேலைகளையும் மிகச்சிறப்பாக பண்ணுவாங்க. செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து டப்பாவில் போட்டு இந்த மூன்று மாதங்களில் காய வச்சுருவாங்க. சித்திரை, வைகாசி, ஆணி கூட ஒரு பாதி மாதம் வரைக்கும் வரும், பங்குனிலையும் வரும். இந்த வெய்ய காலத்தை அப்படி தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ அந்த தேவைகள் கிடையாது. எந்த நேரம் கடைக்கு போனாலும் எல்லா பொருளும் கிடைக்கும். கடைக்கு போக நேரம் இல்லைன்னா கூட நம்ம ஃபோன் பண்ணால் நேராக வீட்டுக்கு ஏ பத்தே நிமிஷங்க, பத்தே நிமிஷத்தில் அடுப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு சமைக்கணும்னு நம்ம தொடங்கிறதுக்குள்ளே நம்ம சமையலுக்கு கேட்ட பொருள்கள் எல்லாம் வாசலில் வந்து நிற்கிது. அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டுது. ரெண்டாவது, பழைய காலங்களில் சம்பளம் பணம்லாம் ரொம்ப குறைச்சலாக தான் கிடைக்கும். ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமாக தான் இருக்கும். அந்த மாதிரி பண பற்றாக்குறை பழைய காலங்களில் இருந்தது. ஆனால் மனிதர்களுக்குள்ளார அதை வந்து நிறைவு செய்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு காலம் அப்படி இருந்தது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்ம சாம்பார் பொடி ஆகட்டும், குழம்பு பொடி, வத்தல், வடகம், எது வேணும்னாலும் போனால் எல்லாம் கிடச்சிரும். கிடைக்காத பொருள் என்பது எதுவுமே இல்லை. ஆனால் சொல்லுவாங்க, இந்த சென்னையில் எல்லாத்தையும் வாங்கிடலாம்ப்பா, அம்மா அப்பாவை மட்டும்தான் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்பா அம்மாவையும் தத்து எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிடைக்காத பொருள் ஏன்னா குழந்தைங்கள தத்து எடுக்கிறது போக இப்போ அப்பா அம்மாவை தத்து எடுத்துக்கிறதெல்லாம் பேப்பரில் படிக்கிறோம்ல, அவங்கள நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் அவங்கள பார்த்துக்குறோம் கடைசி வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு செய்கிறவங்களெல்லாம் பார்க்குறோம்ல. அந்த மாதிரி இப்போ எல்லாமே கிடைக்கிது. இந்த மாதிரி எல்லாமே கிடைச்ச பிறகு கூட அளவுக்கு அதிகமான பணமும் கிடச்சிருது, பணமும் கிடச்சிருது, பொருள்களும் கிடச்சிருது. சாப்பாட்டு பொருளை அன்றைக்கி பாருங்கள், கடையில் போய் பார்க்குறேன், பாக்கெட் வச்சுருக்காங்க. அதை அப்படியே தூக்கிட்டு வந்து வெந்நீரில் போட்டுற வேண்டியது. வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு எடுத்தோம்னா நல்லா சுட சுட நமக்கு தொட்டுக்க கிடச்சிருது. அந்த மாதிரி இப்போ இது எல்லாமேங்க எல்லாம் கிடச்சிருது. இந்த மாதிரி எல்லாமே கிடைச்ச பிறகும் நேரம் நிறையா இருக்கணும் தானே. ஆனால் நேரம் இல்லைங்கிறாங்களே. எக்ஸசைஸ் போகிறீங்களா? நேரம் இல்லைங்க. இன்றைக்கி என்னென்ன புத்தகம் பார்த்தீங்க, ஏதாவது படிச்சிங்களா, இன்றைக்கி செய்தி என்ன, நியூஸ்? நேரமே இல்லைங்க. நீங்கள் ஒரு பக்கத்தில் எங்கே இருக்குது நேரங்கிறீங்க? அக்கம் பக்கம் பேசுகிறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. எங்கள் அம்மாவை வந்து சௌக்கியமானு கேட்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ஒரு ஃபோன் போட நேரம் இல்லை. எங்கள் அப்பாவோட பேசி ஆறு மாதம் ஆச்சு, எங்கள் அம்மாவோட பேசி ஆறு மாதம் ஆச்சு. எல்லாம் ஊரில் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியல. ஆஃபீஸில் வேலை டைட்டு, ஆஃபீஸில் ஒரு வேலையும் முடிச்சிருக்கவும் மாட்டேங்கிறாங்கன்னு மேனேஜர் ஒரு பக்கம் திட்டுறாரு. அப்போது மேனேஜருக்கு வேலையை முடிச்சு கொடுத்த மாதிரியும் தெரியல, இவங்க வீட்டு வேலையை முடித்த மாதிரியும் தெரியல, முக்கியமான வேலைகளை முடித்த மாதிரியும் தெரியல. எப்படி அப்படின்னா தெரியல. இதனால தான் பழைய காலத்தில் சொல்லி வச்சாங்க, பருவத்தே பயிர் செய், அந்தந்த காலத்தில் அதை அதை செஞ்சிரு. ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடி மாதத்தில் விதைச்சின்னா உனக்கு தை மாதம் அறுவடை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் அப்போ தான் மழையெல்லாம் வரக்கூடிய காலம், அப்போவே நீ விதைச்சிரு. விதைக்கிற நாளில் வீணாக இருந்தீன்னா அறுவடை பண்ணுற நாளில் உனக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னங்கிறீங்க? நேர மேலாண்மை தான். Time மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அதுதான். எதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணணும்னு நம்ம திட்டமிட்டு செலவு பண்ணும்போதும் இன்னென்னதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு அட்டவணை போட்டு வைத்துக்கொண்டு அதன்படி செலவு பண்ணுறதும் அந்த நேரத்தை, அதுவும் நேர மேலாண்மை தான். நம்ம தான் நேரம் பத்தலை. காலையில் எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறவங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் விடிய காலம் எழுந்திரி, என்னோடய பேரங்க ஒரு சின்ன பையன், அந்த பையன் என் பேரன் சொல்கிறான் என்கிட்ட, பாட்டி இன்றைக்கி வந்து நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா நேரம் ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவன் அவ்வளோ சின்ன குழந்தையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சோம்னா நமக்கு நிறைய நேரம் கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பத்து வயது ஒரு பையனுக்கு இவ்வளோ தூரம் தெரியுதே அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். ஆனால் தூங்கலாங்க, சோர்வு போக்க தூங்கலாம், ஆனால் சோர்வு அடையிற வரைக்கும் தூங்கவே கூடாது. தூங்கி தூங்கி சோர்ந்து போகிறவங்க உண்டு. படம் பார்த்து பார்த்து சோர்ந்து போகிறவங்க. ஒரு சினிமா பார்க்குறோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் அதற்காக செலவிடுவது? அப்போ போய் நம்ம யாரோ சம்பாதிப்பதற்கு நம்முடைய நேரத்தை கொடுக்குறோம். நாம் சம்பாதிக்கிறதுல அதில் சினிமா பார்த்து நம்ம என்னத்தை சம்பாதிச்சோம்? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கான நேரத்தை மிக அதிகமாக நம்ம கொடுக்குறோம். கொடுக்க வேண்டியது தான். பொழுதுபோக்கு என்பது கொஞ்சம் இருக்கணும். அதுக்காக பொழுதுபோக்கே வாழ்க்கையாக இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இருக்க முடியாது. ஒரு தடவை நாங்கள் வந்து யோகா கற்றுக்கிறதுக்காக போகும்போது அவர் என்ன பண்ணார், மூச்சை உள்ளே இழுங்க அப்படின்னார். உடனே நாங்கள்லாம் மூச்சை உள்ளே இழுத்தோம். உடனே என்ன பண்ணார், நல்லா இழுங்க அப்படின்னாரு. உடனே நல்லா இன்னும் கொஞ்சம் இழுத்தோம். இன்னும் நல்லா இழுங்க அப்படின்னோடனே இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்தோம். அப்போ அவர் சொன்னார், மூச்சை இழுங்கன்னு சொல்லும்போதே நீங்கள் நல்லா இழுத்துருக்கணும் தானே, ஆனால் இழுங்க இழுங்கன்னு சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப மூச்சு இன்னும் இன்னும் இன்னும்னு அதிகமாக இழுக்கிறீங்களே, இதை ஆரம்பத்திலேயே செய்யலாம்ல அப்படின்னு அவர் சொன்னார். இது எப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ தான் என்னோடய ஆற்றல், இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படிங்கிறோம். இன்னும் கொஞ்சம் செய், கொஞ்சம் செய்கிறோம், இன்னும் கொஞ்சம் செய், இன்னும் செய்கிறோம். அப்போ ஆற்றலை நாம் முழுமையாக பயன்படுத்துறதில்ல, சக்தியை நாம் முழுமையாக பயன்படுத்துறதில்ல, அறிவை நாம் முழுமையாக பயன்படுத்துறதில்ல. யாருக்கிட்டையாவது அதை விட்டுடுறோம். விட்டுட்டு எதையாவது ஒரு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா யாராவது நமக்கு செய்கிறவங்க இருந்தாங்கன்னா, அந்த பாரு இந்த புத்தகத்தில் இருக்க அதெல்லாம் சத்தை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு அப்படியே போயிடுறோம். அடுத்தவங்க மேலே வேலையை சுமத்தி விட்டு நம்ம சோம்பேறிகளாக இருப்பதுங்கிறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. நேரத்தை யார் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது உறுதியான ஒன்று. நீங்கள் வேணால் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் அது அனுபவத்தின் மூலம் நீங்கள் நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.